அழகன் முருகனை ஆடிவாவென அழைத்து, அழகன் முருகனை ஆடிவாவென அழைத்து, அன்புடனொரு பக்தி பாடல் அவனடியில் சமர்ப்பணம். அன்புடனொரு பக்தி பாடல் அவனடியில் சமர்ப்பணம். ஆடிவா ஆடிவா முருகானி வா, ஆடிவா ஆடிவா முருகானி வா, ஓடிவா ஓடிவா குமராணி வா, ஆடிவா ஆடிவா முருகானி வா, ஓடிவா ஓடிவா முருகானி வா, ஆடிவா ஆடிவா முருகானி வா, ஓடிவா ஓடிவா குமராணி வா, ஆடிவா ஆடிவா முருகானி வா. அழகனே பாலகனே அடி அடி வாவா, அன்புடனே நினைத்திடுவோம் ஓடி ஓடி வாவா. அழகான பாலகனே அடி அடி வாவா, அன்புடனே நினைத்திடுவோம் ஓடி ஓடி வாவா. அனுதினமும் துய்த்திடுவோம் அருள்புரிய வாவா, ஆடி மாதம் கிருத்திகையில் வரம் தரவே வாவா. அனுதினமும் துய்த்திடுவோம் அருள்புரிய வாவா, ஆடி மாதம் கிருத்திகையில் வரம் தரவே வாவா. ஆடிவா ஆடிவா முருகானி வா, ஓடிவா ஓடிவா குமராணி வா, ஆடிவா ஆடிவா முருகானி வா, ஆடிவா ஆடிவா முருகானி வா. காவடிகள் எடுத்திடுவோம் கந்தனே நீ வா, கவலைகள் போக்கிடவே கடம்பனே நீ வா. காவடிகள் எடுத்திடுவோம் கந்தனே நீ வா, கவலைகள் போக்கிடவே கடம்பனே நீ வா. கருணையுடன் காத்திடவே காருண்யவா, கார்த்திகை மாதர் மகள் கார்த்திகேயவா. கருணையுடன் காத்திடவே காருண்யவா, கார்த்திகை மாதர் மகள் கார்த்திகேயவா. ஆடிவா ஆடிவா முருகானி வா, ஓடிவா ஓடிவா குமராணி வா, ஆடிவா ஆடிவா முருகானி வா, ஆடிவா ஆடிவா முருகானி வா.
மனமுருக பாடிடுவோம் திருப்புகழை வா, மனத்துயர் மாற்றிடவே வேலெடுத்து வா. மனமுருக பாடிடுவோம் திருப்புகழை வா, மனத்துயர் மாற்றிடவே வேலெடுத்து வா. மனமெல்லாம் நிறைந்திடுமே உன்னை கண்டு வா, மனக்கோவில் குடியிருக்க மயிலேறி வா. மனமெல்லாம் நிறைந்திடுமே உன்னை கண்டு வா, மனக்கோவில் குடியிருக்க மயிலேறி வா. ஆடிவா ஆடிவா முருகாநீ வா, ஓடிவா ஓடிவா குமராநீ வா. ஆடிவா ஆடிவா முருகாநீ வா. சரணம் சரணம் சுவாமிநாதா, சரணம் சரணம் செந்தில்நாதா, சரணம் சரணம் சுவாமிநாதா, சரணம் சரணம் செந்தில்நாதா. ஆடிவா ஆடிவா முருகாநீ வா, ஓடிவா ஓடிவா குமராநீ வா. ஆடிவா ஆடிவா முருகாநீ வா. முருகாச்சரணம் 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 முருகாச்சரணம்.